நம்ம ஊரு குடவாசல்ல சுப்ரீம் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கக்கூடிய முத்து நகருக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். முத்துநகர்ல ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள்ள பத்திரப்பதிவு செய்யறவங்களுக்கு ஆறு கிராம் கோல்டு காயினும், மார்ச் ஒன்பது பத்து பதினொன்னு டூ லேக்ஸ் வந்து இனிஷியல் பேமெண்ட் பண்ணி அட்வான்ஸ் பண்றவங்களுக்கு டூ கிராம்ஸ் கோல்டு காயினும், மார்ச் ஒன்பதாம் தேதி இங்க வந்து விசிட் பண்றவங்க எல்லாருக்குமே குலுக்கல் முறையில ஸ்பெஷலான ப்ரைஸஸும் கொடுக்க போறாங்க. சுப்ரீம் ப்ரொமோட்டர்ஸ்னுடைய முத்து நகர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான நுழைவாயில், D T C P and RERA approved, fifty ஃபீட்ல drinking water, கம்ப்ளீட்டா வந்து காம்பவுண்ட் வால் போட்டு gated community, thirty five and twenty five ஃபீட்ல road facilities, three இயர்ஸ்க்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஏரியாவை சுத்தி பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் வச்சிருக்காங்க. பள்ளிவாசல், சர்ச்சு, கோயில், school, hospital, E B office, petrol bunk இது எல்லாமே கொடவாசல்ல நியர்பைலே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல park and badminton and volleyball கோர்ட்டும் கொண்டு வர போறாங்க. சுப்ரீம் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கக்கூடிய கொடவாசல்ல பயங்கரமா ரொம்பவே ஃபாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா முத்து நகர்ல வந்து ஃபிளாட்ஸ்லாம் வந்து புக்கிங் ஆயிட்டு இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணி உடனே உங்களோட ஃபிளாட்ஸையும் புக் பண்ணிக்கங்க.